நிறுத்துறா. என்ன மூக்கு வழியா படியேறி போய் காத்துல கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கிற? என்ன பிளானோ முதல்ல அதை சொல்லு, சீக்கிரம்.
பேங்க்ல இருந்து கிடைக்கிற பணத்தை,
டேய், அவர் தான் பேச ஆரம்பிச்சிட்டாருல, அப்புறம் என்ன காத்துல கை முறுக்கு சுத்திட்டு இருக்கிற? நாயரா, நீங்க சொல்லுங்க நாயரா.
பேங்க்ல கிடைக்கிற லோன் வச்சு ஃபாஸ்ட் ஃபுட் கடை திறக்கிறது தானே உங்க திட்டம். அதை பத்தி யோசிக்காம ஓவர் நைட்டா பிசினஸ் மாத்திரம் அப்படி இப்படி சொன்ன என்னையா அர்த்தம்?
கூடிய சீக்கிரமே இந்த கிட்டு கோடீஸ்வரன் ஆக போறான்னு அர்த்தம்.
டேய், அப்ப நானு?
ஏன்டா புரியாம பேசுற? நான் ஒரு கோடீஸ்வரன் ஆகும்போது அட்லீஸ்ட் நீ ஒரு லட்சாதிபதியா ஆக மாட்டியா?
அடா பாவி, இதுதானா உன் திட்டம்?
டேய், நான் இன்னும் என் திட்டத்தை பத்தி சொல்லவே இல்லையே.
இதுக்கப்புறம் சொல்றதுக்கு என்னடா இருக்கு? எல்லாமே எனக்கு புரிஞ்சு போச்சு.
புரிஞ்சு போச்சா? சொல்லு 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 சொல்லு.
டேய், நாம ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபாஸ்ட் ஃபுட் கடை ஆரம்பிச்சு லாபமோ நஷ்டமோ ஆளுக்கு பாதியை எடுத்துக்கலாம்னு தானே லோன் வாங்கினோம்.
ஆமா.
ஆனா கடை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே நீ ஏதோ கோடீஸ்வரர் ரேஞ்சுக்கும் என்ன ஏதோ லட்சாதிபதி ரேஞ்சுக்கெல்லாம் அவமானப்படுத்திட்டு இருக்கிற நீயே. உன்னை நம்பி நான் தொழில எப்படா இறங்க முடியும்?
ஏடா கூடமா நீயா ஒரு முடிவு பண்ணி பேசாத. வாழ்க்கையில பணம் இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும். ஆனா கடைசி வரைக்கும் கூடயே வர்றது நட்பு மட்டும்தான். எப்ப நீ நம்ம நட்பு மேல சந்தேகப்பட்டியோ இதுக்கப்புறம் நான் ஹாட்டா காஃபி சாப்பிட்டா கூட என் மனசு ஆறாது.
ஐயோ, இங்க இப்ப என்ன நடக்குது ஒண்ணுமே புரியலையே.
புரிஞ்சு நடந்தா எதுவுமே நடக்காது, நம்மளா எந்திரிச்சு நடந்தா தான் நடக்கும்.
ஐயோ ஐயோ,
அதாவது இப்ப இந்த பிசினஸ் பேச்சை விட்டுட்டு நீங்க நடந்து போறீங்க அப்படித்தானே?
அச்சா, நட்டு அண்ணா மாதிரி நீங்களும் அவசரப்படாதீங்க. அவரை கொஞ்சம் பேச விடுங்க. பிசினஸ் பிளான் பத்தி சொல்லட்டும்.
கரெக்ட். எனக்கு அப்புறம் தெளிவா இருக்கிற ஒரே ஒரு ஜீவன் மாதவி குட்டி மட்டும்தான். சரி ஓகே, நான் என்னுடைய பிளானுக்கு வர்றேன்.
டேய், பிளானு பிளான் ரொம்ப நேரமா சொல்லிட்டு இருக்கிற. குடும்ப கட்டுப்பாடு பிளான் கூட சீக்கிரம் முடிச்சிருவாங்க போல் இருக்கு, நீ சொல்லவே மாட்டேன்ற.
யோ, நீ இப்படி குறுக்க குறுக்க பேசினா அவனால எப்படியா சொல்ல முடியும்? பேசாத.
ஓ அப்படியா, சரி நான் பேசல, நீ சொல்லு.
நான் இப்ப என் பிளானை சொல்றேன். என்ன பிளானுக்குள்ள பீப்பாய் வருது? வாடா, எங்க ஜோதியில நீயும் கலந்துக்கோ.
ஜோதின்ன உடனே எனக்கு ஒலிம்பிக் ஜோதி தான் ஞாபகத்துக்கு வருது.
கேட்ட இல்ல, இனிமே நீ நானும் பேச வேண்டாம், எல்லாத்தையும் இவனே பேசிடுவான்.
டேய், இது டீ கடை ஜோதி, நீ உன்னுடைய கருத்துக்களை தாராளமா அள்ளி கொட்டலாம். கறியை கொட்டிடாத.
என்ன மாடுலேஷனா?
சும்மா இரேண்டா. நான் இப்போ ஒரு ஃபாஸ்ட் ஃபுட்டு ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். ஃபாஸ்ட் ஃபுட்டு நடத்துறதுங்கிறது ஒரு லாபகரமான விஷயம்தான், நான் இல்லைங்கள. ஆனால் அதை வச்சுக்கிட்டு ஒரு வருஷத்துல 1 கோடி ரூபா சம்பாதிக்க முடியுமாங்கிறது எனக்கு தெரியல.
வியாபாரம் பிக்கப் ஆச்சுன்னா 1க்கு 10 கடையா போட முடியும். அதுக்கப்புறம் பணம் சம்பாதிக்கிற என்ன கஷ்டமா?
இது நீங்கள் பறையாண்டா அச்சா. இவ்ளோ நாளா ஒரே டீ கடையே வச்சுக்கிட்டு முன்னேற்றத்தை பத்தி நீங்க பேசுறீங்களா?
என் காலம் வேற, கணக்கு வேற. இவங்க காலம் வேற, கணக்கு வேற.
அதைத்தான் நானும் சொல்றேன். காலத்துக்கு ஏற்ற மாதிரி கணக்கு போட்டு தொழில் நடத்தணும், அப்பதான் முன்னேற முடியும். அதிரடியா லாபம் சம்பாதிக்கிற அளவுக்கு ஒரு தொழிலை நான் இப்ப சொல்றேன்.
அதென்ன அதிரடியா லாபம் கொடுக்கற தொழில்?
வாட்டர் can business தானே சொல்றீங்க?
அடாடாடா, தங்க கட்டி எவ்வளவு கரெக்டா புரிஞ்சுக்கிட்டான் பாத்தியா? நட்டு வாட்டர் பாக்கெட்ல ஆரம்பிச்சு அதுல இருந்து அப்படியே கேன்ல எகிரி குதிச்சு, வாட்டர் கேன்ல அதுல இருந்து அப்படியே தண்ணி லாரியில எகிரி குதிச்சு சிட்டி ஃபுல்லா தண்ணி காட்டுறோம். அந்த தண்ணியை வச்சு 6 மாசத்துல பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுது.
சப்போஸ் திடீர்னு மழை கொட்டோ கொட்டோன்னு கொட்டிருச்சுன்னா?
ஏன்டா எதை எடுத்தாலும் நெகட்டிவாவே பேசுற?
ஏண்டா மழை கொட்டுன்னு சொன்னது நெகட்டிவ் வார்த்தையாடா?
சரி விடு, ஃபாஸ்ட் ஃபுட் வைக்கலாம்னு இருக்கேன், உங்க அபிப்பிராயம் என்ன?
கரெக்ட்.
சம்மதம் தான்.
சம்மந்தம் தான்
அப்ப விடு, வா.
டேய் நில்றா நில்றா.
என்ன
என்னடா ஃபாஸ்ட் ஃபுட் ஆரம்பிக்கிறேன்னு இவ்வளவு ஃபாஸ்டா ஓடிக்கிட்டு இருக்கற?
வேற என்ன பண்ண சொல்ற?
பின்ன உங்க ஃபாஸ்ட் ஃபுட் கடையில என்னென்ன ஐட்டம் போட போறீங்கன்னு டிஸ்கஸ் பண்ண வேண்டாம்.
என்ன வழக்கம் போல ஃபாஸ்ட் ஃபுட்னா அறவேக்காடு தான்.
ஐட்டம் எல்லாம் சாதாரணமா இருந்தா கூட பேர் மட்டும் வித்தியாசமா இருக்கணும்.
எப்படி?
இட்லி எடுத்துக்க, அது நடுவுல ஒரு பணியாரத்தை வச்சு இட்லி பிட்லான்னு பேரை வச்சா பிச்சுக்கும் வியாபாரம்.
எது பணியாரமா? ஓஹோ,
ஐயோ, புதுசா பேர் வச்சீங்கன்னா விலை ஜாஸ்தின்னு சொல்லிட்டு யாரும் கடைக்குள்ள வர மாட்டாங்க. டேஸ்ட்ல வித்தியாசம் காமிக்கணும்ப்பா.
சரியா சொன்னீங்க.
அச்சா, அதெல்லாம் கடை திறந்த அப்புறம் பாத்துக்கலாம். முதல்ல உங்க கடை திறப்பு விழாவுக்கு எந்த விஐபியை கூப்பிட போறீங்க?
கரெக்ட். இந்த ஏரியாவிலேயே விஐபின்னு எடுத்துக்கிட்டா நாங்க ரெண்டு பேர் தான்.
ஆமா, நாமளே கடை திறக்கிறதுனால நமக்கு ஈக்குவலா எந்த விஐபி இருக்காங்கன்னு நாங்க தேடிக்கிட்டு இருக்கிறோம்.
எங்களை விட்டா
சார். ஏன் சார் இவ்வளவு தூரம் யோசிச்சுட்டு இருக்கீங்க? நீங்க இவ்வளவு தூரம் கஷ்டப்படுறது யாருக்காக?
அந்த ரெண்டு பொண்ணுங்களுக்காக.
Correct sir. அந்த பொண்ணுங்களோட அம்மா அலங்காரவள்ளி கிட்ட சவால் விட்டு அதை நிறைவேத்துறதுக்காக துடிக்கிறீங்க, சரிதானே?
Yes, proceed.
அதனால உங்க கஷ்டம் அத்தனையும் அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சாதான் உங்களோட சவாலை நீங்க வெற்றி அடைய முடியும்.
உண்மைதான்.
அப்புறம் ஏன் நீங்க அலங்காரவள்ளி அம்மாவை இந்த கடத்தரப்பு விழாவுக்கு சீஃப் கெஸ்டா கூப்பிடக்கூடாது?
இது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம். அதுக்கு உடனடியாக முடிவு பண்ண முடியாது.
இதுல என்ன யோசிக்க வேண்டி இருக்கு? எனக்கு என்னவோ கூட்டி கழிச்சு பார்த்தா மூசா சொல்றதுதான் சரின்னு படுது.
என்னோட ஓட்டும் மூசாவுக்கு தான்.
அப்ப என்னையும் உங்க கூட சேர்த்துக்குங்க.
ம்.
ஏண்டா நீங்க எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டு என்னை தனியாக பார்க்குறீங்களா?
அது இல்லடா.
உங்களுடைய முடிவுக்கு நானும் கட்டுப்படுறேன். அதனால நம்ம கடையை திறக்க போறது அடங்காத வள்ளி.
ஐயோ ஐயோ, அலங்கார வள்ளிடா.
அலங்கார வள்ளி.
இந்தா. Bye.
Bye mummy. Bye mummy. Bye.
Hi குட்டீஸ். என்ன கௌதம் கௌரி கண்டுக்காம போறீங்க? ஏன் நாங்க கேக்குறது உங்க காதுல விழலையா? நேத்து எங்க அம்மா பர்த்டேக்கு வந்த போது கூட எங்க கிட்ட ரொம்ப நல்லா பேசுனீங்க. இந்த ஒரு ராத்திரிக்குள்ள உங்க ரெண்டு பேருக்கும் என்னாச்சு?
நாங்க உங்க கூட பேச மாட்டோம்.
ஏன் பேச மாட்டீங்க?
நாங்க உங்க கூட பேசினா எங்க அம்மா செத்து போயிடுவாங்க.
வழி விடுங்க, பெல் அடிச்சிருச்சு.
நில்லுங்க, ஏன் அந்த மாதிரி சொன்னீங்க?
எங்களுக்கு எங்க அம்மா தான் முக்கியம். அவங்க பேச்சு நாங்க மீற மாட்டோம்.
உங்க அம்மா தான் ஏதோ கோபத்துல சொல்றாங்கன்னா நீங்களும் அதே ஃபாலோ பண்றீங்க.
எங்க அம்மாவை பத்தி உங்களுக்கு தெரியாது. அவங்க சொன்னா சொன்னதை செஞ்சிருவாங்க.
இருக்கலாம், ஆனா இப்போ உங்க அம்மா மனசுல இருக்க கோவம் தப்பு. அதை மாத்துறதுக்காக தான் உங்க ஹெல்ப் கேட்டு உங்களே நாங்க சுத்தி சுத்தி வரோம்.
பெரியவங்க பிரச்சனையில எங்களை இழுக்காதீங்க. உங்க பிரச்சனைய நீங்களே பேசி தீர்த்துக்கங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் எங்க அம்மா தான் எங்களுக்கு முக்கியம். That's all. Gowri வா போலாம்.
ச்சே, என்னடி இது? இவ்ளோ சின்ன வயசுல எவ்வளவு பிடிவாதம் பாரு.
யாரோட குழந்தைங்க? கனகவள்ளி அக்காவோட பிள்ளைங்கல்ல.
சரி, இப்ப என்ன பண்றது?
விட்டு தான் பிடிக்கணும், வேற என்ன பண்ண முடியும்? வா போலாம்.
உனக்கு எவ்வளோப்பா வேணும்?
ஒரு வாக்கி.
இந்தா. பசங்களா, காசை மறக்காம கொடுத்துருங்க. இல்லைன்னா என் மருமக என்னை திட்டி தீத்துருவா.
நாளைக்கு தரேன் பாட்டி.
ஆ ஆ.
என்ன பாட்டி வந்துட்டீங்களா?
இந்தாங்க பாட்டி. டேய் பாட்டி மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்கடா.
ஆமா, இப்ப என்ன பண்றது?
டேய் நவீன், கொஞ்சம் சீக்கிரம் வாங்கடா.
டேய் வாங்கடா, சீக்கிரம் வாங்கடா.
வாங்க, வாங்க. முறுக்கு பாட்டி மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க, வாங்க.
டேய் வாடி கீதா வா.
என்னாச்சு? நவருங்க நவருங்க. பாட்டி பாட்டி, பாட்டிக்கு மயக்கம் போல் இருக்கு. யார்கிட்டயாவது தண்ணி இருக்கா? கொண்டா கொண்டா.
ஆன்ட்டி இந்தாங்க.
பாட்டி பாட்டி பாட்டி, பாத்து. ஏன் பாட்டி பசி மயக்கமா?
காலையில பள்ளிக்கூடத்துக்கு நேரம் ஆயிடுச்சேன்னு அவசரப்பட்டு கஞ்சி குடிக்காம வந்துட்டம்மா. அதான் அப்படியே மயக்கமா வந்துடுச்சு. எல்லாம் நான் வாங்கிட்டு வந்த வரோம். என்னத்தம்மா செய்ய சொல்ற?
ஏன் பாட்டி, இது என்ன முறுக்கு விற்கிற வயசா? ஓய்வு எடுக்க வேண்டிய வயசு. ஆமா, உங்களை பாத்துக்க புள்ளக்குட்டிங்க யாரும் இல்லையா?
பையன் இருக்கா, மருமக இருக்கா, பேர இருக்கா, என்ன பிரயோஜனம்? இந்த முறுக்க வித்து காசு கொண்டு போனாதான் மூஞ்ச சுளிக்காம சோறு போடுவாங்க. பார்த்தேன், வயசுதானே ஆயிடுச்சு, கைகால் நல்லா தானே இருக்கு. இந்த குழந்தைங்களுக்கு முறுக்க வித்து காசு சம்பாதிக்கலான்னு வந்துட்டேன்.
மருமக உங்களை குடும்பப்படுத்துறாளா பாட்டி?
ஐயையோ, யாரு அப்படி சொல்றது? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அவ நல்லவதான்.
இல்ல பாட்டி, நீங்க என்கிட்ட பொய் சொல்றீங்க.
உங்க மருமக வீட்டுல ஜாலியா உட்காந்துட்டு உங்களை முறுக்கு விற்க துரத்துறா. நீங்களும் அவளை எழுத்து பேச பயந்துட்டு எல்லாத்தையும் சகிச்சுட்டு இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கீங்க. இனிமேலும் இந்த வெயிலையும் மழையிலையும் நீங்க கஷ்டப்படக்கூடாது. அதை பார்த்துட்டு என்னால் சும்மா இருக்க முடியாது.
என்ன செய்ய போற?
சொல்றேன் பாத்து. முதல்ல உங்க வீட்டுக்கு போறோம். அங்க உங்க மருமகளையும் பொண்டாட்டி பேச்சு கேட்டு ஆடுற உங்க மகனையும் லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்க போறேன்.
நீ யாருன்னே எனக்கு தெரியலையே.
எப்படி என்ன நம்பி வர்றதுன்னு பாக்குறீங்களா?
இல்ல இல்ல, நீ எனக்கு இவ்ளோ சப்போர்ட் பண்ணி பேசுறத பார்த்தா எனக்கு ஒரு பொண்ணு இருந்தா இப்படித்தானே பேசியிருப்பான்னு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா.
அதுல எந்த தப்பும் இல்ல பாட்டி, நான் உங்க பொண்ணு மாதிரி தான். வாங்க போலாம்.
ரொம்ப சந்தோஷமா. ஆனா இந்த முறுக்க விக்காம வீட்டுக்கு போனா மருமக என்ன சும்மா விட மாட்டா, கோபக்காரி. இந்த முறுக்கெல்லாம் ஸ்கூல் விடுற வரைக்கும் இருந்து வித்துட்டு சாயங்காலம் தான் வீட்டுக்கு போகணும். நீ வந்து மருமகிட்ட ஏதாவது பேசுறேன்னா வீண் வம்புதாமா வரும். எதுக்குமா நீ வீட்டுக்கு போ.
சரி பாட்டி, உங்க மருமகளையும் மகனையும் நான் திட்ட மாட்டேன். இந்த பசி மயக்கத்தோட இன்னைக்கு முறுக்கு வித்தது போதும் பாட்டி.
சரிம்மா, இந்த முறுக்க சாப்பிடுமா.
ஐயோ எனக்கு வேண்டாம்.
பரவாயில்ல, சாப்பிடுமா.
சரி பாட்டி, நீங்க கூட எடுங்க, உங்களை கொண்டு போய் வீட்டுல விட்டுட்டு போறேன். எடுங்க.
ஆமாம் பாட்டி, நீங்க வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு அப்புறமா வாங்க.
ஏ ராசா,
இந்தாங்க பாட்டி, கூடிய பிடிங்க. ம்,
உன் பைய எடுத்துக்கம்மா.
வாங்க போலாம்.
கௌரி வா போலாம்.
என் கஷ்டத்தை பார்த்துட்டு உன் வேலையை விட்டுட்டு வந்து எனக்கு உதவி செஞ்சிருக்கம்மா. கடவுள் உனக்கு எந்த குறையும் வைக்க மாட்டாரம்மா. நீ கிளம்புமா, நான் பாத்துக்கறேன். தயவு பண்ணி சொன்னதை கேளுமா. என் மருமக குணம் எனக்கு தான் தெரியுமா. இடையில நீ வந்து பிரச்சனை உருவாக்கிடாத. தயவு செய்து இப்படியே கிளம்புமா, நீ மகராசியா இருப்ப.
சரி பாட்டி, நான் கிளம்புறேன். ஆனா உங்க மருமக உங்களை கொடுமைப்படுத்துறான்னு தெரிஞ்சது அடுத்த நிமிஷமே அவளை தட்டி கேட்க நான் வந்துருவேன். அப்ப நீங்க தடுக்க கூடாது. இப்ப நீங்க போங்க.
என்ன பாதியிலே வந்துட்டீங்க? ஸ்கூல் லீவ் விட்டாங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, மயக்கம் போட்டு விழுந்துட்டேன். காலையில சாப்பிடாம போனதுனால.
இப்ப நல்லா தானே இருக்கீங்க? அப்படியே மயக்கம் வந்தா என்ன? மயக்கம் தெளிஞ்ச உடனே எல்லாம் வித்துட்டு வர வேண்டியது தானே? வர வர கொஞ்சம் கூட உங்களுக்கு மனசுல பயமே இல்ல. குளிர் விட்டு போச்சு அப்படிதானே?
இல்ல கிரிஜா, என்ன நம்பு. அந்த மயக்கத்துல என்னால உட்கார்ந்து விக்க முடியல.
பொய் சொல்லாதீங்க. 4 டம்ளர் தண்ணி குடிச்சா தெம்பு வந்துட போகுது. காலையில வீட்டை விட்டு கிளம்பும் போதே வியாபாரத்துக்கு மட்டம் போடணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. அதான் பாதியிலேயே வந்துட்டீங்க. இதுல இருந்து என்ன தெரியுது தெரியுமா? நம்ம குடும்பத்து மேல உங்களுக்கு கொஞ்சம் கூட அக்கறையே இல்ல.
நீ பேசுறதுல நியாயம் இல்ல கிரிஜா.
நியாய அநியாயத்தை பத்தி என்கிட்டே பேசுறீங்களா? உங்களை முறுக்க விக்காம பாதியிலே ஓடி வரதான் நியாயம் இல்ல?
ஆமா, உங்க அத்தை செஞ்சதுதான் நியாயம். தெய்வத்தோட பேச்சுல அநியாயம் இருக்காது, தெய்வத்தோட செயல்ல குற்றம் குறை இருக்காது. உன்னை பொறுத்த வரைக்கும் உங்க அத்தை தான் உனக்கு தெய்வம். அவங்கள தொட்டு வணங்குறதை விட்டுட்டு வெயில வாடி வதங்குற மாதிரி முறுக்கு விக்க அமைச்சிருக்கே, நீலாம் ஒரு பொம்பளையா?
சீ போடி வெளிய. நீ யார் என்ன கேக்குறதுக்கு?
நானும் உன்ன மாதிரி ஒரு மருமக தான். இவங்கள ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு வரும்போது உன்னை பத்தி எல்லாமே சொல்லிட்டாங்க. பாவண்டி உங்க அத்தை ஒரு வருஷமா இருமல் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காங்க. ஒரு ரூபாய்க்கு மாத்திரை வாங்கி கொடுத்தியா நீ?
ஏய் நிறுத்துடி. பெருசா மனிதநேயம் பத்தி பேச வந்துட்ட மகாராணி மாதிரி. நீயே பாக்குறல்ல அவங்கள, அவங்களுக்கு என்ன வயசாகுது? இந்த வயசுல வர இரும்பல் செத்து சுடுகாடு போற வரைக்கும் அப்படியே தான் இருக்கும்.
அப்போ கடைசி வரைக்கும் அந்த இருமலை ஒரு சங்கீதமா கேட்டுட்டு இருக்க போற, அதானே உன் எண்ணம்?
வேற என்ன செய்ய சொல்ற? அவங்க பண்ண பாவத்துக்கு இருமல் வந்து வாட்டுது, அனுபவிச்சுதானே ஆகணும்.
இதே வார்த்தைய நாளைக்கு ஓ மருமக உன்னை பார்த்து கேட்க மாட்டான்னு என்ன நிச்சயம்?
அப்படி நடக்கணும்ன்றது உன் ஆசை, ஆனா நடக்காது. ஏன்னா நான் பாவம் செய்யாதவ.
நீ செய்யறதெல்லாம் பெரிய புண்ணியம் நினைச்சிட்டு இருக்க. இரு, உனக்கு சரியான பாடத்தை கற்பிச்சு உன் ஆணவத்தை அடக்குறேன்.
உன்னோட நல்லதுக்காக தான் சொல்றேன். இங்க வந்ததை ஒரு விபத்தா நினைச்சு திரும்பி போயிடு, இல்ல அசிங்கப்பட்டுருவ.
தச்சு என்ன அசிங்கப்படுத்துறேன்னு சொன்னல, நான் போனதுக்கு அப்புறம் யார் அசிங்கப்படுவான்னு பாரு. இன்னொரு முறை இந்த வீட்டுக்குள்ள என் காலடி படணும்னா அது நீ கதறிட்டு என் காலை தொட்டு மன்னிப்பு கேட்கறதுக்காக தான் இருக்கும்.
சார் தான் போடி. கிழவி ஏன் இப்படி கத்துற? நீங்க கிழவன் ஆயிட்டீங்க.
நீ கிழவி ஆயிட்டடி.
நான் கிழவி ஆயிட்டேனா? என் அழகெல்லாம் போயிடுச்சே.
நான் இப்படி ஆயிட்டனே,
எல்லாம் உன்னால் தாயா.
எல்லாம் ஒன்னால தாண்டி.
அந்த கிழவி கூட என்ன பார்த்து சிரிச்சிட்டு போதே.
என் வாழ்க்கையே போயிடுச்சு,
என் அழகெல்லாம் போயிடுச்சே.
எல்லாம் ஒன்னால தாண்டி.